வருகின்றேன்.
வாருங்கள், வாருங்கள்.
பழக அழைத்த காலகம்.
அம்மா, இந்த அற்ப மானிடன் மனதில் ஒரு சின்ன ஆசை ஒன்று பிறந்திருக்கிறது அம்மா, ஆசை ஒன்று பிறந்திருக்கிறது.
ஏது ஆசை?
அம்மா, உங்கள் கழுத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த மலர் மாலையாகப்பட்டது இந்த அன்பு பாலகனுக்கு அன்பு பரிசாக தர வேண்டும் அம்மா.
மலை மாலையா நரபலி கொடுத்தால் அல்லவா?
கொடுத்தேனே.
அதற்காக மலை மலை தானே தருகின்றது.
ஆமா, பட்டுன்னு அவரு
பழக
ஆ,
நரபலி கொடுத்தாய் அல்லவா?
ஆமா
அதற்காக நீ கேட்டு பிறகும் மலை மலதை பெற்றுக்கொள்.
அம்மா, நான் கேட்டபடி இந்த மலர் மாலை அன்பு பரிசாக வாரி கொடுத்தீர்கள் அல்லவா?
வருகட்டுமா?
மனமகிழ்ச்சி அடைந்தேன், மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா.
சென்று விட்டுமா?
சென்று வரலாம். அம்மா, செல்வி தாயே, வா
பழக
அம்மா.
அழைத்த காரணம்
இந்த சின்ன சிறு பாலகன் மனதில் மற்றொரு ஆசை ஒன்று பிறந்திருக்கிறம்மா, மற்றொரு ஆசை ஒன்று பிறந்திருக்கிறது அம்மா.
ஏது ஆசை?
மலர் மாலை கேட்டேன், வாரி கொடுத்தீர்கள்.
ஆமா,
இப்பொழுது எனக்கு உங்கள் இடுப்பை சுற்றி அலங்கரித்திருக்கின்றேன் அந்த வேம்பாடை வேண்டும் அம்மா.
வேம்பாலையா?
ஆமா,
இவ்வளவுதானே வேம்பாடு நீ எனக்கு பலி கொடுத்தாய் அல்லவா? அதற்காக நீ கேட்டு பிறகு.
நரபலி கொடுத்தேனே
ஆமா, அதற்காக என் நாடு வேம்பாடை கொடுக்கின்றேன்.
அம்மா. மலர் மாலை கொடுத்தீர்கள், மனமகிழ்ச்சி அடைந்தேன். வேம்பாடை கொடுத்தீர்கள், பூரிப்படைந்தேன். நீங்கள் சென்று வரலாம் அம்மா. கோபப்பட வேண்டாம், கோபப்பட வேண்டாம். அறியாத பாலகன் நாப்பிள்ளையால் தவறாக கூப்பிட்டு விட்டேன். கூப்பிட்டால் வருகிறா என்று ஒரு மகனை தாயாகப்பட்டவள் அறியா வயதில் வாடி என்று அழைப்பார். அது போன்று ஏதோ சின்னஞ்சிறு பாலகன் அழைத்து விட்டேன். மனம் கொள்ள கோபம் கொள்ள வேண்டாம்.
பழகா, நான் தாய் ஏழு பல தப்பு செய்தாலும் தாயின் குணம் தவறுகளை மன்னிப்பது அது போல மறுத்துகின்றேன். பழகா, அழைத்த காரணம்?
அம்மா, மலர் மாலை கொடுத்தீர்கள், பேரானந்தம் அடைந்தேன்.
ஆமா.
வேம்பாடை கொடுத்தீர்கள், மனம் குளிர்ந்து விட்டேன்.
ஆமா.
இந்த சின்னஞ்சிறு பாலகன் மனதில் ஒரு அற்ப ஆசை, ஒரு ஆசை பிறந்திருக்கிறது.
ஏது ஆசை? ஏது ஆசை?
உங்கள் கரத்தில் உள்ளே அந்த சக்தி சுலாயுதம் எனக்கு அன்பு பரிசாக வர வேண்டும்.
அடே அடே, நான் யார்? இரண்டு பிறக்கும் பொழுது இந்த சூலம் பிறந்தது. அடே, குடிக்க வேண்டும். அழகா, நீ பலி கொடுத்தா அல்லவா? டேய், பலி கொடுத்தாலும் நான் தர முடியாது. அடே
அவ என்ன ஆறா நீ டக்கு முக்கு நச்சுக்கிறீனா? மொத்த சோத்துக்கு மோள அடிக்கிற பையன் நான் சொன்னா தான் அடிக்கணும். எங்க அத்தை பார்த்தாலியா? அவனுக்கு கஷ்டம். ஏய், நீ கேட்ட பிரகாரம் தாய்க்கு தலைமகன் தலைச்சங்கரை சுமந்திருந்தே என்னுடைய மனைவியே நரபலி கொடுத்தேனே. எத்தனை நாளைக்கு தான் நீ அந்த திருச்சோலத்தை வச்சு காட்சி கொடுத்து நடப்பேன்?
அடே,
என்கிட்ட கொடுத்தா நான் கொஞ்ச நாள் வச்சிருக்க மாட்டேனா?
குடிக்க முடியாதுடா.
கொடுக்க முடியாதா?
முடியாது முடியாது
முடியாது. அடி பாவி, தோசை கரண்டி பிடிக்கக்கூடிய கையால் உன் கையில் சக்தி சொல்லாமா? கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடா, முடியாதுடா.
முடியாது. அடியே.
அடே, அடப்பாவி, அடே, அடப்பாவி,
இந்த மந்திர கோலுக்கு கட்டுப்பாட்ட ஜோடியா நீ?
அடே
வாத்தா, யார் நீ?
அடே, நான் யார் தெரியுமா?
யாரு?
டேய், நான் மாயவன் தங்க
மகானி நானடா.
மாயவன் தங்கையா இருந்தா மாகாளியா இருந்தா என்னுடைய கருத்தில் உள்ள இந்த மந்திர கோளுக்கு அகப்பட்டவன் உனக்கு நரபலி கொடுத்தேனே. இனி முதற்கொண்டு நீ எனக்கு அடக்க முடிய முடியாதா?
அடே முடியாதுடா, முடியாதுடா, முடியாதுடா.
நான் விடுவதா?
பேசுறேன்.
ஏய்.